அஸ்ஸலாமு அலைக்கும். டீக்ளட்டரிங் பண்ணிவிட்டு நம்ம மினிமலிஸ்ட்டாக நம்ம திங்ஸை வச்சுக்கிற போது நம்ம குறைவான பொருளை வச்சுக்கிறணும், நிறைய தேவையில்லாத பொருட்களை குறைக்கணுன்றது நார்மலாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். பொருட்களையும் தாண்டி எந்த விஷயத்தெல்லாம் மினிமலிஸ்ட்டாக வச்சுக்கலாம், மினிமலாக இருக்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம டீக்ளட்டரிங் பண்ணி நிறைய பொருளை குறைச்சதுக்கு பின்னாடியே நம்ம நிறைய வேலைகள் வந்து குறையிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து வேறு எந்தெந்த விஷயங்களெல்லாம் மினிமலாக பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடு. எப்பயும் நம்ம செய்கிற மாதிரி சாம்பார், கூட்டு, பொரியல்னு சொல்லிட்டு எல்லார் வீட்லேயும் செய்வோம். ஆனால் சில பேர் வீட்டில் ரொம்ப அதிகமான முறையில் கிச்சன்லேயே நின்று நிறைய வெரைட்டிஸ் ஒவ்வொரு விதத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி தனித்தனியான டிஷ்ஷஸ் செய்கிறது, காலையில், மத்தியானம், நைட்டுன்னு சொல்லி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒரே சமையலில் செய்யக்கூடாதுன்னு சொல்லி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மாற்றுறது, இந்த மாதிரி நிறைய வந்து குழந்தைங்களுக்கு தனியாக பெரியவங்களுக்கு தனியான்னு செய்கிறதுனால நிறைய வேலைகள் கிச்சனில் இருக்கும். இதெல்லாம் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குன்றதே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மறந்துடும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம இதெல்லாம் கஷ்டம்னு சொல்லிட்டு நம்மளை தான் புரிய வைக்கணும். கொஞ்சம் மினிமலாக நம்மளை ஹெல்த்தியாகவும் அதே சமயம் இருக்கிற மாதிரி கொஞ்சம் மினிமலாக நம்ம வந்து சமையலை மாற்றிக்கும் போது குழந்தைங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே புரிஞ்சுக்கிடுவாங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி சமையலை நம்ம பண்ணும்போது. சில பேர் வீட்டில் எப்பயுமே வந்து ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கிடுவாங்க சமையலை, டக்குன்னு வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் முடிக்கிற மாதிரி. ஆனால் சில பேர் வீட்டில் தான் ரொம்ப அதிகமான சமையல் இருக்கிற மாதிரி இருக்கும். அதிகமாக சமைக்கும் போது பார்த்திங்கன்னா நிறைய கால் வலி வருது, நிறைய பாத்திரம் செய்கிறது, நிறைய செலவு பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அந்த மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம அதை வந்து மினிமல் ஆக்கும் போது சில நேரங்களில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஃபேமிலி வந்து அதில் ஒத்து போகிறதுக்கு. ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரியும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி நம்ம கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் எஃபெக்ட் எடுத்து நம்ம பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக நம்ம சமையலும் முடியும். ரொம்ப வந்து வேலை எப்படி பொருளை குறைச்சா நம்மளுக்கு எப்படி வேலை குறையுமோ அதே மாதிரி சமையலை குறைக்கும் போது நிறைய வேலைகள் நம்மளுக்கு குறையும். ரொம்ப ரிலாக்ஸாக நம்ம வந்து இருக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வீட்டில் அதிகமாக நம்ம செய்கிற வேலை சமையலுக்கு அப்புறம்னு பார்த்திங்கன்னா க்ளீனிங் வேலை. க்ளீனிங்கிறது வீடுன்னு இருந்தால் நம்ம பண்ணிதான் ஆகணும், அது வந்து எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் கண்டிப்பாக அதை வந்து குறைச்சிக்கலாம், மினிமலாக ஆக்கிக்கலாம், ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கலாம். அதே சமயம் வீடையுமே வந்து ரொம்ப க்ளீனாகவும் வச்சுக்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்த எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணணும்னு இருக்குது. சில விஷயங்களை கொஞ்சம் லைட்டாக க்ளீன் பண்ணாலே போதும். ஆனால் ரொம்ப நம்ம வந்து அதை ஓவர் க்ளீன் பண்ணால் தான் க்ளீனாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளாம் எடுத்துக்கிட்டு ரொம்ப க்ளீன் பண்ணி தொட தொடன்னு தொடப்போம். ஆனால் திருப்பி வந்து அது அழுக்காயிரும். அந்த மாதிரி ரொம்ப ஓவர் க்ளீன் பண்ணாமல் ஓரளவுக்கு க்ளீனாக இருந்தாலே போதும். இப்போ சாப்பாடு தட்டு, நம்ம சாப்பிட்ற தட்டுலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணணும். அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா தரையும் நம்ம பசங்கள்லாம் கீழே சிந்திட்டா எடுத்து சாப்பிட்ருவாங்க. அதனால கொஞ்சம் க்ளீனாக இருந்துச்சுன்னா நம்மளுமே வந்து பயப்படாமல் இருக்கலாம். அதுக்குமே வந்து தரை வந்து நல்லா க்ளீனாக இருக்கணும்.
நான் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு தடவை நல்லா 2 தடவை மாப் பண்ணுவேன். மற்ற நேரங்கள்லாம் லேசாக வந்து தண்ணி தெளித்து தொடச்சி விட்ருவேன் டெய்லியுமே. ஏன்னா ஒயிட் தர டெய்லியுமே வந்து அழுக்காயிரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா துடைக்காமையும் இருக்க முடியாது. அதனால பார்த்திங்கன்னா லைட்டாக ரொம்ப 2 தடவை டெய்லியுமே 2 வாளி எடுத்து மாப் பண்ணாமல் லைட்டாக தண்ணி தெளித்து மாப்பை வச்சு லைட்டாக வந்து ஹாலை மட்டும் டெய்லி வந்து மாப் பண்ணிடுவேன். மற்ற விஷயங்கள் எல்லாமே வாரத்தில் ஒரு தடவை துடைப்பேன். இந்த மாதிரி தான் க்ளீனிங் விஷயங்களை ரொம்ப தேவையுள்ள இடங்களை ரொம்ப டீப் க்ளீன் பண்ணிவிட்டு தேவையில்லாத விஷயங்களை கொஞ்சம் நார்மலாக வந்து க்ளீன் பண்ணிக்கிருவேன். என்னோடய க்ளீனிங் வீடியோலேயே சொல்லியிருப்பேன் எந்த மாதிரி ஸ்மார்ட்டாக வந்து சிம்பிளாக வந்து க்ளீனிங்கை நான் வச்சுக்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வீட்டில் ஃபங்க்ஷன் வருது, ரம்ஜான், பக்ரீத், அதுக்கப்புறம் தீபாவளி, இல்லை வீட்டில் யாருக்காவது பர்த்டே, இந்த மாதிரி ஏதாவது வருதுன்னா கண்டிப்பாக ட்ரெஸ் எடுக்கணும், இல்லை கண்டிப்பாக வந்து பர்த்டேனா கேக் வெட்டணும், இந்த மாதிரி செலிப்ரேஷன் வந்து கண்டிப்பாக இருக்கணும்னு இல்லாமல் தேவைப்பட்டால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா அதையுமே ரொம்ப மினிமலாக வச்சுக்கோங்க. இதனால் நிறைய மணி சேவ் ஆகும். இதை வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து டிஃப்ரெண்ட் தெரியும். நான் போன ரம்ஜான் பக்ரீத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுக்கல. அதுக்கு பதிலாக நான் ஆல்ரெடி வச்சுருந்த சேரீயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஒரு தடவை 2 தடவை கட்டின சேரீ ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணேன். ப்ளவுஸ் வந்து நல்லா காஸ்ட்லியாக வந்து ஸ்டிச் பண்ணனால பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய மணி சேவ் ஆச்சு. அந்த ப்ளவுஸை வச்சு நிறைய சேரீ வந்து நம்ம போட்டுக்கலாம். 2 in 1 ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக ட்ரெஸ் எடுக்கணும்னு இல்லாமல் கொஞ்சம் மாற்றி நமக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களையுமே நம்ம வந்து மினிமலாக வச்சுக்கலாம். அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா என்னோடய பையனோட பர்த்டேக்கு வந்து கேக் வெட்டாமல் வேறு ஏதாவது அவனுக்கு பிடிச்சது ஏதாவது செய்வோன்னு சொல்லிட்டு கேட்கும் போது அவன் சொன்னான் நம்ம வந்து ஹோட்டலுக்கு போவோம், பீச்சுக்கு போவோம்னு சொல்லி கேட்டான். அதனால அந்த மாதிரி நாங்கள் வந்து பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணோம். கேக்கு வெட்டி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாயங்காலம் ஒரு டிஃபன் பார்ட்டி மாதிரி ரெடி பண்ணி அதுக்கப்புறம் நைட்டு டின்னருமே வந்து கொடுத்து அந்த செலவெல்லாம் வந்து ரெகுலராக பண்ணுறது தானே. இந்த மாதிரி தான் பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும்னு இல்லாமல் வேறு மாதிரி கூட செலிப்ரேட் பண்ணலாம். ட்ரெஸ்ஸும் வந்து ஆல்ரெடி இருந்துச்சு. அதனால் ட்ரெஸ்ஸு காசை வாங்குகிற காசையுமே கொஞ்சம் மிச்சப்படுத்திட்டு அவனுக்கு பிடிச்ச மாதிரி வந்து அன்றைக்கி வந்து வெளியில் சாப்பிட்டு மூவிக்கு போய் நல்லா என்ஜாய் பண்ணோம். எப்படி நம்ம வீட்டு ஃபங்க்ஷனில் வந்து எந்த அளவுக்கு மினிமலாக எந்த அளவுக்கு செலவுகளை கம்மி பண்ணுறோமோ அதே மாதிரி தான் வெளியில் போகிற ஃபங்க்ஷனுமே பார்த்திங்கன்னா எல்லா ஃபங்க்ஷனுக்குமே போகணுன்னு இல்லாமல் தேவையுள்ள ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்ம போய் கொஞ்சம் மினிமலாக நம்ம வந்து வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு வைக்கிற ஃபங்க்ஷனுமே பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து இந்த பால் காய்ச்சி வைக்கணுமா இல்லை கல்யாணம் வந்து எந்த அளவுக்கு கிராண்டாக வைக்கணுன்றதை கொஞ்சம் மினிமலாக, கல்யாணம்னாலே கிராண்டாகவே பண்ணக்கூடாதுன்னு இல்லை, நம்ம அந்த கிராண்ட்லேயும் கொஞ்சம் சிம்பிளிசிட்டியை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய செலவுகளை குறைக்கலாம், நிறைய டென்ஷனை குறைக்கலாம். இந்த மாதிரி எப்படி பொருளை குறைக்கும் போது நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்கும், அதே மாதிரி தான் இந்த மாதிரி ஃபங்க்ஷனை வந்து ரொம்ப மினிமலாக வச்சுக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிளாக நம்மளுக்கு பிடிச்ச உறவுகளோட ரொம்ப சிம்பிளாக நாங்கள் வச்சுட்டோம் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா யாரும் எதுவுமே கேட்க போகிறதில்ல. அந்த மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச உறவுகளோட வந்து ஃபங்க்ஷன் வந்து செலிப்ரேட் பண்ணுறது ஒரு தனி ஒரு சந்தோஷம்தான். இந்த மாதிரி வந்து சிம்பிளாக வந்து நீங்கள் செலிப்ரேஷன் பண்ணலாம். இது பெரிய பால் காய்ச்சி கல்யாணத்தில் வந்து தவிர்க்க முடியாட்டினாலும் சின்ன சின்ன ஃபங்க்ஷனில் வந்து இந்த மாதிரி தவிர்த்துட்டு வந்து கொஞ்சம் மினிமலாக வச்சுக்கலாம். நம்ம டூருக்கெலாம் பிளான் பண்ணும்போது பெரிய பெரிய ஊருக்கு தான் போகணும், இல்லை ஊட்டி, கொடைக்கானல், குற்றாலம் இந்த மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணுவோம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ஊரில் என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். அது அப்படி இல்லைன்னா நம்ம ஊரை சுற்றி என்ன இருக்குதுன்னு பார்த்து அந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வரும்போதே நம்மளுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். நம்ம ஃபேமிலி கூட வெளியில் போனாலே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இதுக்காக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய செலவு பண்ணி வெளியே ஊருக்கு தான் போகணுன்னு இல்லை, கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். ஆனால் இதை வந்து அனுபவிக்கும் போது தான் தெரியும் இவ்வளோ நம்ம செலவுகளை மிச்சப்படுத்தியிருக்கோம், இவ்வளோ சந்தோஷம் இந்த சின்ன விஷயங்களே கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இதை வந்து சொல்லும் போது சிம்பிளாக இருக்கும். ஆனால் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது இதில் சொல்லியிருந்த எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்பவே கை கொடுக்கும்.
அதே
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கின் கேர்லேருந்து மேக்கப்லேருந்து எல்லாமே வந்து மினிமலாக வச்சுக்கும் போது தான் அதோட பலன் நம்மளுக்கு கிடைக்கும். ஸ்கின் கேரு மேக்கப்பை பற்றி இன்னி வரப்போகிற வீடியோக்களில் நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், எப்படி மினிமலாக என்னோடய ஸ்கின்னை நான் எப்படி புதுப்பிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மைண்டில் இருக்கிற விஷயங்களை வந்து எல்லா விஷயங்களையுமே மைண்டில் வச்சுக்காம பாதி விஷயங்கள் தேவை உள்ளதை மட்டும் வச்சுட்டு மற்ற எல்லாத்தையுமே டீக்ளட்டரிங் பண்ணும்போது ரொம்ப வந்து மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது வந்து எதை வச்சுக்கணும் எதை வச்சுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதை வந்து நான் சொல்ல முடியாது, அவங்கவுங்க வாழ்க்கையை பொறுத்து தான் இருக்குது. இதில் வந்து நிறைய கஷ்டமான சூழ்நிலைகள் இருக்கலாம். நிறைய தேவையில்லாத விஷயங்களை மண்டையில் போட்டு குழப்பாமல் தேவையுள்ள சந்தோஷமான விஷயங்களை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை அவாய்ட் பண்ணும்போது நிறைய சந்தோஷம் நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். ஆனால் அதை வந்து கொஞ்சம் நம்ம மைண்ட்லேருந்து டிக்ளரிங் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் நல்லது. கொஞ்சம் கஷ்டம்தான் இருந்தாலும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இதில் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு ஞாபகம் இருக்கிற விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். இதை தவிர்த்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னும் வரப்போகிற வீடியோக்குள்ளே நிறைய நான் ஷேர் பண்ணுறேன். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.